எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரித்விகாவின் பயணம் பிக் பாஸ் வீட்டில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு மனிதனின் வெற்றி வந்து சாமானிய மக்களால் கொண்டாடப்படுதோ அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுதான் இப்போ இங்கே நிகழ்ந்திருக்கு. ரித்விகாவின் வெற்றியை ஒவ்வொருத்தவங்களும் தன் வெற்றி அப்படின்னு கொண்டாடினாங்க. ஏன் அப்படின்னா ரித்விகா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், இந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பை உண்டு பண்ணது தான் ரித்விகாவின் வெற்றி. இந்த ரித்விகா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி வராங்க அப்படிங்கும்போது இவங்களும் கமல் சார்கிட்ட பேசும்போதும் இந்த விஷயந்தான் சொல்கிறாங்க. என்னுடைய படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகுது சார், நான் வீட்டிலேயே இருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவு பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ரித்விகா இவங்க நம்ம சொல்கிற மாதிரி 4 வாரம் வந்து ரித்விகா வந்து தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இரண்டாவது வாரத்திலேயே பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆகுறாங்க ரித்விகா. அது நிறைய பேர் மறந்துடுறோம். ஏன் அப்படின்னா அந்த எஜமான் வேலைக்காரன் டாஸ்கில் வந்து வேலைக்காரியாக இருக்கும்போதும் சரி எஜமானியாக இருக்கும்போதும் சரி மிக சிறப்பான பங்களிப்பை செலுத்தினது ரித்விகா தான் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் பர்ஃபார்மராக வராங்க. ஆனால் ரித்விகா மக்கள் மத்தியில் எப்போ தெரிய வராங்க? அவங்க சொன்ன மாதிரியே தான் 4 வாரம் வந்து நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிறது உண்மைதான். ஏன் அப்படின்னா ரித்விகாவின் ஆளுமை முதல் முதல்ல வெளியில் வந்தது வந்து அந்த ஸ்கூல் டாஸ்கில் தான். ஆக்சுவலாக அந்த ஸ்கூல் டாஸ்கில் அந்த பிக் பாஸ் பள்ளிக்கு அவங்க ஹெட் மாஸ்டராக நியமிக்கப்படுவாங்க. மிக சிறப்பான முறையில் அந்த நேரத்தில் அவங்களுடைய பங்களிப்பை செஞ்சாங்க. அதாவது என்னென்னா சர்க்குலர் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த ரூல்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டாங்க. தனக்கு தெரிஞ்சவங்க தனக்கு பிடிச்சவங்க அப்படிங்கிற எந்த வித பாரபட்சமும் அவங்க பார்க்கல. அதுதான் ரித்விகா வந்து முழுமையாக வெளிக்கொண்டு வந்த நிகழ்ச்சி பிக் பாஸ் பள்ளி அப்படிங்கிற ஒரு எபிசோடு தான். அதற்கு பிறகு அந்த yellow team blue team task அப்போ இவங்க வந்து எல்லோ டீமில் இருப்பாங்க. முதல் 2 ரவுண்டு வந்து தோற்கும் எல்லோ டீம். ஆனாலும் ரித்விகாவின் பங்களிப்பு அந்த இடத்துல என்னன்னா கேசரியும் மீனும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு டாஸ்க்கு. அதில் வந்து அவங்க கேசரியோட மீனை வந்து கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது. ஆனால் இவங்க அதிகப்படியான மீனை சாப்பிட்ருப்பாங்க கேசரியோட. அந்த நேரத்தில் வந்து ரித்விகா வந்து எல்லாருடைய மனசுலையும் மிகப்பெரிய இடத்த பிடிச்சாங்க. அதற்கு பிறகு இவங்க அந்த தோத்த டீமில் எல்லோ டீமில் முதல் 2 ரவுண்டில் தோத்த டீமில் இருந்ததுனால கிச்சனில் போய் அவ்வளோ ஈஸியாக சாப்பிட முடியாது. அதற்கு வந்து அவங்க ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு பிஹேவ் பண்ண முடியும் அப்படிங்கும் பொழுதும் முக சுழிப்பு இல்லாமல் அந்த விஷயத்தை செஞ்சது ரித்விகா மட்டும்தான். இது கேம், அது அவங்க டாஸ்க் கொடுக்குறாங்க, நம்ம அதை செஞ்சுப்போம். மற்ற நிறைய இடங்கள்ல அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கான்ட்ரவர்சிலாம் வந்துச்சு. ஆனால் ரித்விகா எதற்குமே சளைக்காமல் அந்த ஒர்க்கை பண்ணாங்க. அதற்கு பிறகு வந்த ஆள் மாறாட்ட டாஸ்கில் வந்து மீண்டும் நடுவராக நியமிக்கப்படுறாங்க ரித்விகா. அப்பவும் ரித்விகாவுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படின்னா, இதில் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்காம இந்த பக்கம் இருந்த அதாவது அப்போவே கிட்டத்தட்ட 2 கேங்காக தான் பிக் பாஸ் வீடு இருந்தது. இருந்தாலும் எதிர்த்தரப்பில் இருந்த ஐஸ்வர்யாவுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்து நான் ஒரு நியூட்ரல் தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணாங்க ரித்விகா. அதற்கு பிறகு அந்த பொம்மை டாஸ்கில் எப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து மகத் தள்ளி விடுவார் கீழே. ஆனால் அதை வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போகாமல் அதையும் ஸ்போர்ட்டிவாக முடிச்சது வந்து ரித்விகாவின் சாதுரியதனம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து எந்த இடத்துல ரித்விகா ரொம்ப மனசை கவர்ந்தாங்க அப்படின்னா, super hero and super villain task வரும்பொழுது இதில் கிட்டத்தட்ட அவங்க கிவ் அப் பண்ணுற ரேஞ்சுக்கு வராங்க. ஏன் அப்படின்னா அவங்களால சூப்பர் வில்லன் டாஸ்க்கை அந்த அளவு செய்ய முடியல. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் தான், என்னால் மற்றவங்களை ஹேட் பண்ணி அவமானப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு ஜனனி கிட்ட பேசுவாங்க. அது ரொம்ப மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ரீச் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. இன்னொன்று வந்து ஒரு 4வது வாரம் அவங்க நாமினேட் ஆயிருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க நினைச்சாங்கன்னா, நம்ம இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு கிட்டத்தட்ட போனாலும் போயிடுவோம், ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பெரிய அளவில் ப்ரெசன்ஸ் இல்லை அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிட்டாங்க. அப்போ ஜனனி கிட்ட சொல்லுவாங்க, ஜனனி நான் போனாலும் பரவாயில்ல, இந்த பிக் பாஸ் சீசன் 2ல போன சீசனில் வந்து 4 பேர் ஆண் போட்டியாளர்களாக இருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த முறை ஒரு பெண் போட்டியாளர், அதுவும் ஒரு தமிழ் பெண் போட்டியாளர் வந்து மேடையில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவாங்க. அது பின் நாட்களில் அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் வைக்கிறதுக்கும் அந்த பேச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி ரித்விகாவை பார்த்தோம் அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குன்னு இருக்கிற ரூல்ஸை மிக சரியாக, மிக சரியாக கையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ரித்விகா இந்த கடைசி வாரங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எவிக்ட் ஆகி வெளியில போகிற ஒவ்வொரு போட்டியாளரும் யாரை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க அப்படின்னா ரித்விகாவை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உள்ளே இருக்கும்போது நாங்கள் அந்த அளவு ஃப்ரெண்ட்ஸாக இல்லை, பட் வெளியில் வந்ததுக்கு பிறகு ரித்விகா தான் வெற்றி பெறணும் அப்படின்னு திட்டத்திட்ட வெளியில் போன எல்லா போட்டியாளர்களும் அதை உள்ள வெளியில் வந்து வழிமொழிஞ்சது வந்து அவங்களுடைய வெற்றியாக பார்க்கப்பட்டது. அதே மாதிரி ரித்விகா அந்த ஹேர் டாஸ்க் அப்படின்னு ஒரு டாஸ்க் நடந்ததுல, மொட்டை அடிக்கிறது, சாயம் பூசுறது, அந்த டைமில் வந்து ரித்விகாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. என்ன கிடைக்குதுன்னா, கையில் வந்து பர்மனண்ட் டாட்டு குத்தணும். அது என்னன்னா அந்த பிக் பாஸோடைய ஐ அப்படின்னு குத்தும் போது இவங்க ஊசிக்கே மிகப்பெரிய அளவில் பயந்ததா சொன்ன ரித்விகா வந்து அதை எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக அந்த டாட்டு போடும்போது கூட ஒரு கட்டத்தில் வந்து முடியல, வலி அதிகமாக இருக்குதுன்னா விட்டுடு அப்படின்னு சொல்லும்போது கூட இது என்னுடைய மனோதிடத்தை நான் சோதிக்கிறதுக்காக நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை போட்டது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றுச்சு. இன்னும் நம்ம அப்போவே திட்டத்தட்ட ஜட்ஜ் பண்ணணும். இந்த ஐயை போட்டதுனால பிக் பாஸுடைய சீசன் 2 உடைய வின்னராக ரித்விகா தான் வரத்துக்கு மிக தகுதியான நபர் அப்படிங்கிறது பிக் பாஸே முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. அவங்க அந்த டாட்டு போட்டதுக்கு வீண் போகலை, அவங்க வெற்றியும் பெற்றுட்டாங்க. அதற்கு பிறகு வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு கேப்டன் டாஸ்க் வரும். அந்த கேப்டன் டாஸ்க் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது ஒரு தனி ஆளாக மற்ற கேப்டன் டாஸ்க்கை விட இந்த டாஸ்க் வந்து ரொம்ப கஷ்டம். அதையும் முறியடித்து ரித்விகா வந்து பிக் பாஸ் வீட்டின் தலைவியாகவும் முடிச்சு விடப்பட்டாங்க. இன்னொன்று வந்து ரித்விகா வந்து நிறைய முறை நாமினேஷன் ஆயிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு முறை நாமினேட் ஆகும்போதும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் இருந்துச்சு. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ப்ரீ ஃபைனல் மாதிரி 14வது வாரம் 13வது வாரத்தில் ஒரு நாமினேஷன் வந்துச்சு. நம்ம அதவே சொல்லியிருந்தோம், இது வந்து ஒரு ப்ரீ ஃபைனல் மாதிரி தான், இதில் யார் அதிகப்படியான வாக்கு எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிச்சிருந்தோம். அந்த டைமும் கமல் சாரே வியந்து போகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஓட்டு வாங்கினாங்க ரித்விகா. அதே மாதிரி கமல் சாருக்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுறது வந்து ஒரு மாதிரி அவருக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இன்னொன்று வந்து பொன்னம்பலம் போகிற வரைக்கும் பொன்னம்பலம் வந்து கமல் சார்கிட்ட கொஞ்சம் நியாயமாக சில வாதங்களை எடுத்து வச்சிட்டு இருந்தார். அதற்கு பிறகு கமல் சாரே ஆச்சரியப்படுத்தும் விதமாக தன்னுடைய வாத திறமையால முன்னேறி போனாங்க ரித்விகா அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஃபைனல் எபிசோட் நடந்துகிட்டு இருக்கும்போது கமல் சார் வந்து ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு கேள்வி கேட்பாரு. அதற்கு மறு ஜென்மமாக நீங்கள் யாரா பிறக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது யோசிக்காம அப்துல் கலாம் அப்படின்னு ஒரு பதில் சொன்னதும், அதேமாரி ஆணா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டால் அதை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக நான் ஏற்றுக்க மாட்டேன், பெண்ணுக்கு தான் தாய்மை என்னும் மிகப்பெரிய பரிசை கடவுள் கொடுத்துருக்கான் அப்படின்னு அவங்க வாதிட்ட முறை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தான் ஒரு அறிவாளி, தான் ஒரு பொறுமைசாலி, தான் ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து முடிவெடுக்கும் திறம் உள்ளவங்க அப்படிங்கிறத ரித்விகா வந்து பதிவு பண்ணிட்டே வந்தது வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கவனம் ஈர்க்கப்பட்டுச்சு. இன்னொன்று ரொம்ப கிளியராக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா 2 அணி 3 அணியாக இருந்தது பிக் பாஸ் வீடு. ஆனால் ரித்விகாவும் ஏதோ ஒரு அணியில் இருப்பாங்க. ஆனால் அந்த அணி சார்பாக அவங்க எப்போதுமே செயல்படாமல் நியாயம் எது அந்த நேரத்துக்கோ அதற்கு பக்கத்துக்குள்ளே நின்று குரல் கொடுத்தது வந்து மிக சாதுரியமாக பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ரித்விகா அந்த 1 2 3 ரேங்கிங்க்கு வரும்பொழுது செகண்ட் பிளேஸ்க்கு எனக்கு ஆப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நிற்கும்போது அவங்க வைத்த வாதத்திற்கு எதிரில் இருந்த போட்டியாளர்களால் ஒரு வாதத்தையும் எடுத்து வைக்க முடியாதது அப்படிங்கிறது ரித்விகாவின் வெற்றியாக பார்க்கப்பட்டது. இதை விடலாம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபைனல் 4 4 பேர் வந்துட்டாங்க. அதில் மற்ற 3 போட்டியாளர்களும் யார் கோப்பையை வெல்வார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற 3 பேர் ஐஸ்வர்யாவாக இருக்கட்டும், ஜனனியா இருக்கட்டும், விஜயலட்சுமியா இருக்கட்டும், 3 பேரும் வழிமொழிந்த ஒரே பெயர் வந்து ரித்விகா தான் அப்படிங்கிறது இங்கே நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நிகழ்ச்சி அமையுது. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஆரம்பத்தில் மிகப்பெரிய அளவில் ஃப்ரேமில் வரலனா கூட பின் காலகட்டத்தில் மிக சிறப்பான முறையில் ரித்விகா தன்னுடைய ப்ரெசன்ஸை பதிவு பண்ண வச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப நியாயமாக இருந்தது. இன்னொன்று வந்து ரித்விகா கிட்ட அந்த நீலி கண்ணீர், ஏமாற்றும் குணம், புறம் பேசும் குணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இல்லாமல் இருந்தது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை உருவாக்குறதுக்கும் காரணமாக இருந்தது. இந்த ரித்விகாவின் வெற்றி வந்து சாமானியன் வெற்றியாக ஏன் பார்க்கப்படுது அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய டார்ச் லைட் அடித்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. இன்க்ளூடிங் பிக் பாஸே நிறைய விஷயங்களில் வந்து ரித்விகா செஞ்ச விஷயங்கள் நம்மகிட்ட காட்டினது கூட இல்லை. அப்படி இருந்தும் ரித்விகா மக்கள் மத்தியில் இந்த அளவு செல்வாக்கை பெற்றிருக்காங்க அப்படின்னா ஒரே காரணம் அவங்களுடைய பொறுமை, அவங்களுடைய நிதானம், அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய சாதுரியமான பேச்சு, பேச்சில் இருக்கும் நியாயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டிருந்த ரித்விகா வந்து பிக் பாஸ் டைட்டிலை வின் பண்ணதுக்கு மிக சரியான நபராக பார்க்கப்படுறாங்க. ரித்விகாவே சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் வந்து அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் தொடர்ந்து இருப்போம்னு அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஆனால் போக போக அது அவங்களுக்கு பழகி மிக சிறப்பான முறையில் இந்த போட்டியை எதிர்கொண்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி நிறைய விமர்சகர்கள் ரித்விகா மேலே எந்த வித விமர்சனத்தையும் வைக்க முடியாமல் தவிச்சது தான் ரித்விகாவின் வெற்றி. எல்லாருமே சொன்னாங்க பிக் பாஸ் வந்து எப்படி ஆடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஆடுற ஒரே பெண் ரித்விகா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கான புகழ் வெளிச்சம் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகி போனது தான் இதில் மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அடுத்தது ஃபைனலில் இவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு வர்றதுக்கு காரணம் எல்லாருடைய ஆதரவும் ஒட்டுமொத்தமாக ரித்விகாவையே ஆதரிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் அவங்க எடுத்து வைத்த அந்த தமிழ் பெண்ணுங்கிற வாதமும் அவங்களுக்கு கை கொடுத்ததுங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.